வாழ்க்கைங்கிறது ஒரு ரேஸ் மாதிரிங்க. காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். இந்த ஓட்டத்தில் நம்ம மறந்து போகிற ஒரு விஷயம் இருக்குங்க, நம்மளோட ஆரோக்கியம். நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், எப்பவுமே ஆக்டிவாக இருக்கணும், சோர்வே வரக்கூடாது, எப்பவுமே ஃபுல் எனர்ஜியில் இருக்கணும்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுறது உண்டு. சத்தான உணவு சாப்பிடாம எப்படி நமக்கு இதெல்லாம் கிடைக்கும்? இயற்கையே நமக்கு அதுக்கான விடை தந்திருக்கு. நோனி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இதோட பயன்களை புரிஞ்சுக்கிட்டு மனுஷன் அன்னைக்கே பயன்படுத்தி இருக்கான். நம்மளோட ஆயுர்வேதத்துலையும் இதை பற்றி பெருசாக பேசியிருக்காங்க. ஏன் சும்மா கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும் நோனியோட பயன்கள் என்னென்னு. இந்தியாவிலேயே நம்பர் ஒன் நியூட்ராசூட்டிக்கல் கம்பெனியான Vestige மார்க்கெட்டிங் பிரைவேட் லிமிடெட் நமக்காக நோனி கேப்சூல் ஃபார்மில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட். அதை தவிர இதில் ஜெரோனின், பொட்டாசியம் இது ரெண்டுமே இருக்கு. ஜெரோனின் நம்ம உடம்புல நியூட்ரியன்ஸ் அப்சார்ப் பண்ணுறதுக்கு பெரிய அளவில் உதவுது. நோனி கேப்சூல் சாப்பிட்றதுனால உங்க உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி பெரிய அளவில் பூஸ்ட் ஆகுது. ஸ்கின்னு நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்காக நோனி சாப்பிட்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நாள் முழுக்க ஹை எனர்ஜி லெவல் மெயின்டைன் பண்றதுக்கும் நோனி பெரிய அளவில் உதவுது. ஒரு மாசத்துக்கு தொண்ணூறு கேப்சூல்ல வர இந்த பேக் வெறும் ஐநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தான். இவ்வளோ பவர்ஃபுல்லான இந்த நோனி பேக்கை இன்னைக்கே ஆர்டர் பண்ணுங்க. அன்றாட வாழ்க்கையில மகிழ்ச்சியா முன்னேறுங்க.